ஏங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி காலைல ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பி சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிற வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணி எங்களுக்கு அடுத்த வீடியோ போகிற ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணலைன்னா அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. Pollachi Saravana சர்ச் பண்ணிங்கன்னா வரும், அதை போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாகி வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி வேலை லேட்டாகனு சொல்லுவாங்களோ அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வேலை இருக்குன்னு கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நேராக போய் பைப்பில் தண்ணி வச்சுட்டு நேராக ஊருக்குள்ளே போனாங்க. ஊருக்குள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா நேராக கிளம்புங்க காட்டுக்கு போங்க அப்படின்ட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காட்டுக்கு வந்துட்டேங்க. கா அப்படி இப்படி ஆளும்போது நேராக காட்டுக்கு வந்தாச்சுங்க. காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் மொத்தம் நாலு கும்மி பக்கம் இருக்குது. நான் ஒரு கும்மியில் வசி போட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா பாக்கி அளவு பக்கத்தில் ஒரு கும்மி இருக்குது, அங்கே வந்து வசி போட்டிருக்காங்க. இந்த கும்மியில் பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டு மூர்த்தி ரெண்டு பேர் தாங்க வசி போட்டு உரிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து வசி போகிற க ஏற்ற மாதிரி காயில் எடுத்து மேலே போட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் வசியாக இருக்க ஆரம்பித்தேன். வண்டி பார்த்தீங்கன்னா பக்கத்து வண்டி தத்தில் இருக்குது. ஒர்க்கிங் விட்டு வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரமேசனாவை எடுத்துகிட்டு சொல்லி சத்தம் போட்டு சொல்லிட்டு இருந்தோம் நாங்கள் ரெண்டு பேருமே. ஒரு வழியை பார்த்தீங்கன்னா வசி போட்டுங்க. போட்டோன்னு பார்த்தீங்கன்னா வசி கரெக்டாக இருக்கா இல்லைன்னு ஒரு பத்து காய் உரிச்சு பார்க்குறது ஒரு வழக்கம். அதே மாதிரி பார்த்து உரிச்சு பார்த்துங்க, வசி ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வசி மட்டும் ஆட்டம் மாறுற மாதிரி இருந்துச்சு எனக்கு என்னமோ. என்னோடய ஒர்க்கிங் துணி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு டேமேஜ் ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு. அது என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு தான் உரித்தேன். இந்த வீடியோவிலேயே பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்குன்னு. முன்னாடியே நான் சொல்லியிருப்பேங்க, இந்த காட்டில் மொத்தம் நாலு கும்மி இருக்குன்னு. ஆனால் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு ஆள் இருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்ல, கரெக்டான வேலை தான். ஒரு மூன்றரை வண்டி பக்கம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஐநூறு காய் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். நானும் வசி போட்டிருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா காய் பொடியாக இருந்தாலும் இந்த மாதிரி பசை பிடிச்ச காய் கொஞ்சம் சொத்த காயெல்லாம் நிறையா வந்துச்சு. அதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க உரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேங்க. வேறு என்ன பண்ணுறது, ஒரு வழியாக வந்து இந்த அதில் போட்டாச்சு. இருக்கிற காயை நான் முறிச்சு தானே ஆகணும் அப்படின்னு உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. என்னோடய ஃப்ரெண்டு மூர்த்தி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஜோலியாக போயிருந்தா வரும்போது டீ வாங்கிட்டு வந்தால் நாங்கள் டீ குடிச்சிட்டு அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ண ஆரம்பித்தோம். தரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருந்தங்காட்டி எனக்கு வசி கீழே போயிடுச்சு, வசி செட் ஆகலை. அதனால் பார்த்தீங்கன்னா வசி மாற்றி போடலாம் அப்படின்ட்டு வசி பிடிங்கிட்டு வேறு பக்கம் வந்து வசியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த இடத்துலையும் மறுபடி வசி நிற்கல, வசி கீழே போகிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி என்னடா பண்ணுறது, மறுபடி வாத்தி போட்டாச்சு, மறுபடி மறுபடி அலமோதிட்டு இருக்க முடியுது அப்படின்ட்டு உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இதில் வேறு பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்களுக்கு இந்த சைடில் பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையான்னு இருக்குது, மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. மட்டை போடலாம் அப்படின்னு மட்டை போட ஆரம்பிச்சிட்டோம். மழை வந்தாலும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போடுற கும்மியில் ஆளுகள் பார்த்தீங்கன்னா அந்த கும்மிக்கு மட்டை போட மூட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் என்னோட கும்மிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ணிட்டேங்க. கூடவே இந்த என்னோட ஃப்ரெண்டை மூர்த்தி காணும் எங்கடான்னு பார்த்தா மலைக்கு ஒதுங்கி எப்படி கொண்டிருக்கேன்னு நீங்களே பாருங்கள். சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் ஒரு கவர் இருந்துச்சுங்க. தலைக்கு போகிற அளவுக்கு மழை வந்தாலும் நனையாத அளவுக்கு ஒரு கவர் இருந்துச்சு. அதை எடுத்து நான் தலைக்கு கவர் பண்ணிட்டேங்க. நானும் மலைக்கு ஒதுங்கி அதே இடத்துல வந்து நானும் உட்காந்துட்டேங்க. மழை வேறு பார்த்தீங்கன்னா அதிகமாக பிடிச்சி வச்சுங்க, ரொம்பவே அதிகமாகிடுச்சு மழை. நம்ம ரமேசனை பார்த்தீங்கன்னா எங்கே நின்றுருக்காரு மலைக்கு ஒதுங்கின்னு பாருங்கள். மழை அதிகமாக பெய்யங்காட்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் சோகை தூக்கி மேலே வச்சுட்டுங்க. மழை வந்தாலும் ஓரளவுக்கு நனையாத மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு தான் நான் கீழே உட்காந்தோம். மழை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் பக்கம் மழை பெஞ்சிருக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாம் இருந்துச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக தூரம் விழுந்துட்டு தான் இருக்குது. இந்த மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சொட்டு சொட்டாக மழை தண்ணி விழுந்துகிட்டே இருக்குது. ஆளை பார்த்தீங்கன்னா அது மழையை நின்னாலும் அது ஆளை நினச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மற்ற ஆளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் எழுந்துச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் போய் ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நானும் கிளம்பிட்டேங்க.
மழை வந்தாலே ஒரு பிரச்சனைங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காயை நனைச்சிரும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் கடுசாக இருக்குது. இப்போ எடுக்கிற காய் பார்த்தீங்கன்னா கை நழுவி கீழே போகுது. நம்ம வச்சு வசியில் வச்சு காய் தள்ளும்போது பார்த்தீங்கன்னா கை நழுவி கீழே போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நாங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வேலை செய்ய ஆரம்பித்தோம். வசிக்கிட்டு இருந்த காயெல்லாம் உரிச்சிட்டுங்க. உரிச்சுன்னு பார்த்தீங்கன்னா வசிக்கிற காயெல்லாம் மறுபடியும் காய் இழுக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். இழுத்து போட்ட உடனே பார்த்தீங்கன்னா காய் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, இந்த கும்மி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் காய் போடுற காய் இருக்குது, அதையும் உரிக்கணும். அதனால் டக்குன்னு உரிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் நம்ம வேலையை கண்டினியூ பண்ணணும். அங்கே பாருங்கள் மழை எப்படி பெய்யுதுன்னு. ஆமாங்க, மறுபடியும் மழை வந்துச்சு. ஒரு ஐம்பது அறுபது காய் தான் உரிச்சிருப்பேன். வேறு ரெண்டாவது வந்து மறுபடியும் மழை வந்துச்சுங்க. எல்லா அளவுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் மட்டை போட்டு மூடிட்டு இருந்தாங்க. மேலேருந்து பார்த்தா தெரியும் மழை பேஞ்சிட்டே இருக்குங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு ஆயிடுச்சு. எனக்கு காய் கம்மியாக தான் இருக்குது, வேறு என்ன பண்ணுறது, உரிச்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு மட்டையை போட்டு மூடிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் நின்றுட்டேங்க. அங்கே பாருங்கள் காய் சுமந்து போட்டுருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த காயை உரிச்சு முடிச்சிட்டுங்க. உரிச்சு முடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த இடத்துல மழை பெஞ்சு கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு. அதனால் ஃபுல்லாக ஓலை போட்டு அதுக்கப்புறம் காய் எண்ணி விட சொன்னாங்க. நாங்களும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே ஓலை போட்டு காய் எண்ணி விட ஆரம்பிச்சிட்டோங்க. காய் எண்ணி விட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ண சொன்னாங்க. ஏன்னா ம மழை அதிகமாக வந்துட்டால் என்ன பண்ணுறது, ஆல்ரெடி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஓவராகவே மட்டை போட்டு மூட சொன்னாங்க. நாங்கள் எல்லா மட்டையும் எடுத்து முக்கால்வாசி நாங்கள் உரிச்ச மட்டையை முக்கால்வாசி மட்டையை எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேங்க. ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ணியாச்சுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து காய் போட்டிருக்காங்க. அந்த காய் வந்து போட்டாங்களேன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அதை உரிச்சிட்டா சாப்பிட்றதா இல்லை சாப்பிட்டு உரிக்கிறதான்னு தெரில. ரெண்டாவது அங்கே போனால் தான் தெரியுங்க. சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டே வந்துட்டேங்க. சாப்பிட்டு வந்துட்டு தான் வண்டியில் வந்து டிஃபன் பாக்ஸ் வைக்க போயிட்டுருக்கேன். காய் போட்டு முடிச்சிட்டாங்க. நாங்கள் வசி இறக்கியாச்சு. வீட்டுக்கு சாப்பிட போனவங்க வந்து வந்தால் எழுந்திரிச்சு உரிக்கலாம், அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சாப்பிட போயிட்டு வந்த ஆளுங்க பார்த்தீங்கன்னா வந்தோன்னு உரிக்க ஆரம்பிச்சிட்டோம். இதை முடிச்சுட்டு நாங்கள் ஒரு நாலு பேர் வந்திருந்தோங்க. நாங்கள் நாலு பேர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு மூணு பேர் உரிச்சிட்டு இருக்காங்க ஆல்ரெடி. அவங்க கூட போய் கலந்து உரிச்சிட்டு வாங்க, அது உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எங்களை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம் அங்கேருந்து. நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த தோப்பு வந்துட்டோங்க. வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மூணு பேர் உரிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க டீ சாப்பிட்டாங்க. எங்கள் நாலு பேத்துக்கு மட்டும் டீ இல்லைன்னு சொல்லி நம்ம ரமேஷ் அண்ணன் போய் டீ வாங்கிட்டு வந்தாருங்க. டீ குடிச்சிட்டு இப்போ உட்காந்துருக்கோம். இது டீ குடிச்சிட்டு அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ணணும். டீ குடிச்சிட்டு ஒர்க்கை கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. தோப்புக்கு தோப்பு பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. போன தோப்பில் ஓரளவு காய் இருந்துச்சுங்க. ஆனால் இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சு. காய் ரொம்ப சைஸாக இருந்துச்சு. உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா மட்டையே விட மாட்டேங்குதுங்க. தள்ளி தள்ளி ரெண்டு கையில் போட்டு இசுக்கி காயை பிச்சு எடுக்க வேண்டியதாக இருந்துச்சுங்க. ஒரு வழி பார்த்தீங்கன்னா இந்த காய் உரிச்சு முடிச்சாச்சுங்க. ஒரு ஆறு பேர் பக்கம் போட்டு உரிச்சோம். ஆனால் காய் உரிக்க ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. ரொம்பவே இந்த காய் பார்த்தீங்கன்னா வேலையை வாங்கிடுச்சு. நான் இன்னொரு பக்கம் வசி போட்டிருக்காங்க. வந்து மண் தேவைப்படும்னு சொல்லி மண் எடுக்க வந்தாங்க. எங்கே வசி போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தாலே இன்னொரு கும்மி இருக்குது, சின்ன கும்மி இருக்குங்க. அங்கே தான் ஆளுகளை போட்டு உரிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் நானும் வசி போட்டு உரிக்கணுங்க. இந்த காய் எண்ணாமல் போயிட்டோம். அந்த காயை பார்த்தீங்கன்னா எண்ணி விட்டு சொன்னாங்க. எண்ணி விட்டு ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ணிட்டேங்க. மறுபடியும் அந்த காய் உரிச்சிட்டு நாங்கள் அடுத்த தோப்பு வந்துட்டோங்க. இந்த தோப்பில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோப்பில் காய் போடுற காய்ங்க. இப்போ தான் அந்த அக்கா ஒரு நேரம் கொட்டிட்டு ரிட்டன் காய் எடுக்க போயிட்டுருக்குங்க. எப்படியோ காய் வரக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம ரமேஷ் ஆல்ரெடி பேப்பர் வாங்கிட்டு தான் வந்திருப்பார் எப்பவுமே. அந்த பேப்பர் ஃபஸ்ட்டு ஆளுகளை உட்காந்துட்டாங்க.
இந்த தோப்பில் இன்னொரு கும்மி போடுறதா இருந்துச்சுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காட்டுக்காரங்க வேணான்ட்டாங்க, ஒரே கும்மியை போட்டு உரிங்க அப்படின்ட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே வேறு பக்கம் போனாலும் ரிட்டன் வந்து இங்கேயே வசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வேறு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பைப் லைன் இருக்குது, இந்த இடத்துல வசி போட வேணான்ட்டாங்க. இது ஸ்ட்ரைட்டாகவே ஒரு லைனில் பைப் லைன் இருக்காமா. அவங்களும் வசி போடன்னு பார்த்தீங்கன்னா நான் எழுந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா வசி இங்கே சுத்தமாகவே நிற்க மாட்டேங்குது. வசி ஆட்டம் ஆடிட்டே இருக்குது. நான் ஆட்டி கூட காட்டுறேன் பார்த்தீங்களா, சுத்தமாக நிற்க மாட்டேங்குது. வசி வந்து ஒரு காயத்து மேலே போட்டல வசி ஆட்டமாக ஆடுதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆல்ரெடி மண் போட்டேன், மண் போட்டும் பார்த்தீங்கன்னா வசி நிற்க மாட்டேங்குது, ஆட்டம் ஆடிட்டே இருந்துச்சு. ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த தோப்பு உரித்தேன். இந்த காயும் பார்த்தீங்கன்னா உரிச்சு முடிச்சிட்டேங்க. உரிச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா காய் எண்ணி விட்டு ஃபுல்லாக மட்டையை போட்டு கவர் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கேருந்து கிளம்பிட்டேங்க. இப்போ நாங்கள் அடுத்த தோப்புக்கு வந்தாச்சுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ரமேஷ் நான் வந்தோடனே டீ வாங்கிட்டு வர்றோம் அப்படின்ட்டு கடைக்கு போயிட்டாருங்க. வாங்கிட்டு வந்த டீயை பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு எப்போ நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணலான்னு ஒர்க்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த தோப்பில் முந்நூறு காய் உரிச்சிருப்பேன். அது உரிச்சு விட்டு மட்டை போட்டு கவர் பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்த தோப்புக்கு கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி நாங்கள் உரிச்ச தோப்புற பார்த்தீங்கன்னா போடுற காய் இதுங்க. குறிப்பிட்ட கும்மி போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய் போடணும், மரத்தில் தான் இருக்குது, மரத்தில் இருக்க காய் போட்டால் மட்டும் தான் நீங்கள் உரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வெயிட் பண்ணி தான் இன்றைக்கி உரிச்சிட்டு வந்தோங்க. அப்படியே சும்மா தாங்க கொட்டுறது தான். பக்கத்தில் பார்த்தா கொய்யா மரம், கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் இருந்துச்சு. அதை பார்த்து சாப்பிட்டு அப்படின்னு நின்றுட்டேங்க. காய் போகிறக்குள்ளே பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு தம்பி அனுப்பிச்சுட்டோம். அந்த தம்பி வர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆளுகள் அப்படியே உட்காந்துட்டாங்க. அவன் வந்ததுக்கப்புறம் டீயை குடிச்சிட்டு அப்படி உரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. டீ வாங்க போன தம்பி பார்த்தீங்கன்னா வந்துட்டான். அவன் வந்தோடனே டீயை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பலகாரம் வாங்கிட்டு வந்தான். அது ரெண்டும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. டீ சாப்பிட்ட உடனே எந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு கும்மி போட்டுருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கும்மி ஃபுல்லாக உரிச்சு முடிச்சாச்சு. ஆளுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் காய் கணக்கு கேட்டாங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு தோப்பு பக்கம் உரிச்சாச்சு. ஒவ்வொரு தோப்புலையும் எவ்வளோ எவ்வளோ காய் அப்படின்னு மைண்டில் வைக்கிறது பெரும்பாடு. அது ஒவ்வொரு ஆளாக பார்த்தீங்கன்னா என் காய் எவ்வளோ என் காய் எவ்வளோ கூட்டுத்தா கூட்டு கூட்டு அப்படின்னு ஒவ்வொரு ஆளாக கேட்டு கூட்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நாளில் எங்களை மழையை போட்டு வாட்டி எடுத்துச்சுங்க. இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.